அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் தண்டனையை விட்டு கொடுப்பான். அந்த நேரத்தில் நமக்கு தெரியும் ஏன் இத்தனை காலம் அவனை விட்டு வச்சிருந்தான்னு சொல்லி. உடனே அல்லாஹ் அழிப்பதில்லை. ஃபிரௌன் செய்யாத அநியாயமா, ஆனா ரப்புக்கும் அல்ல ஆலா என்று சொன்னான், நான் கடவுள் என்று சொன்னான், தன்னை இறைவன் என்று சொன்னான். இப்போ அல்லாவுக்கு எவ்வளவு ரோஷம் வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தன்னை இறைவன் அப்படின்னு சொல்ல அல்லாஹ் இணை வைப்பையே பொருந்தி கொள்றதில்லை, நானே கடவுள் என்ற ஆணவத்தில் சொன்னவனை அல்லாஹ் உடனே அழிச்சிருக்கணுமா இல்லையா? அல்லாவை போல பொறுமையாளர் யாருமே கிடையாது. உடனே அல்லாஹ் தண்டிக்கிறது இல்லை. அந்த ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் அவகாசம் கொடுத்தானா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய அழிவுக்கு துவா செஞ்சு 40 ஆண்டுகளுக்கு பிறகு அழிக்கப்பட்டான். ஒரு நபியின் துவாவுடைய காலம் 40 வருஷம்னு சொன்னா நாம உடனே கேட்கிற துவாக்கள் நடக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. உலகத்தில் நடக்கிற சில விஷயங்கள்ல நன்மை இருக்கும். அநியாயக்காரர்களுடைய ஆட்சி இருக்கு இல்லையா உலகத்தில், ஒரு ஹதீஸில் வருது, அது அல்லாஹ்வுடைய வேதனையின் சாட்டை. அநியாயக்காரர்களுடைய ஆட்சி இருக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய வேதனையின் சாட்டை. இந்த சாட்டையால அல்லாஹ் தன்னுடைய அடியார்களையே தண்டிப்பான், கடைசியில் அந்த அநியாயக்காரனையும் தண்டிப்பான். இது ஒரு ஹதீஸ்ல வருது. அல்லாலிமு சௌத்துல்லாஹி ஃபில் அர்தி, அநியாயக்காரன் பூமியில் அல்லாஹ்வுடைய சாட்டை, யன்தகிமு பி, இந்த சாட்டையால் அல்லாஹ் பழி வாங்குவான். அல்லாஹ் நம்மளை மார்க்கத்தின்படி வாழுமாறு சொல்றான். அறிஞர்கள் வழியாக, உபதேசிகள் வழியாக அல்லாஹ் சொல்றான். நாம் உடனே கேட்டு நடக்கிறோமா? இல்லை. உடனே ஹராம்களை விடுகிறோமா? இல்லை. அல்லாஹ் தடுத்த விஷயங்களை விட்டும் தூரமாகிறோமா? இல்லை. ஒரு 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 மாணவர், ஒரு சிறுவர் ஒழுங்கா படித்தா ஆசிரியர் அடிக்க மாட்டார். சரியா படிக்கலன்னா ஆசிரியர் சாட்டையை தூக்குவார். அல்லாஹ் நம்மளை ஒழுங்கா இருக்க சொல்றான். அவன் சொன்னதுமே கேட்டா அல்லாவும் ஒன்றும் செய்ய மாட்டான். நம்ம கேட்கறதா இல்லை, அல்லாஹ் ஒரு சாட்டையை தூக்குறான். அந்த சாட்டை தான் அநியாயக்கார ஆட்சி. இப்ப இந்த மோடிங்கிற சாட்டை, அமித்ஷாங்கிற சாட்டை, யோகிங்கிற சாட்டை, இந்த சாட்டையை காட்டி அல்லாஹ் கேட்கிறான், ஒழுங்கா மார்க்கத்தை பின்பற்றுகிறாயா இல்லையா? ஒழுங்கா மார்க்கத்தின்படி நடக்கிறாயா இல்லையா? இவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய சாட்டை. நான் சொல்லல, பெருமானார் சொன்னாங்க, அநியாயக்காரர்கள் பூமியில அல்லாஹ்வுடைய சாட்டை. இந்த சாட்டையால தன்னுடைய அடியார்களையே அல்லாஹ் தண்டிப்பான், தன்னுடைய அடியார்களை தண்டிப்பான். ஹதரத் ஜாபிருடைய ஒரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொல்வதாக, நான் யார் மீது அதிருப்தி அடைகிறேனோ அவர்களை எனக்கு பிடிக்காத மனிதர்களை கொண்டே தண்டிப்பேன். அடியான் தவறு செஞ்சா அந்த பிடிக்காத அடியான அவனுடைய எதிரியை கொண்டே அல்லாஹ் தண்டிப்பான். இன்றைக்கு நாம மார்க்க விஷயங்களை அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி நடக்கிறோமா இல்லையா? ஹுதூதுல்லா, அல்லாஹ்வுடைய வரம்புகள். இந்த ஹுதூதுல்லாங்கிற வார்த்தை குர்ஆன்ல எங்கெல்லாம் வருதுன்னு பாருங்க. வாரிசுரிமை சட்டம், அந்த சட்டத்தை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய வரம்புகள் மீறக்கூடாதும்மா. நிக்காஹுடைய சட்டம், தலாக்குடைய சட்டம், ஹுலாவுடைய சட்டம், அதை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவான் ஹுதூதுல்லா, அல்லாஹ்வுடைய வரம்புகள் மீறாதீங்கன்னு சொல்லுவான். இந்த சட்டங்கள் எல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோமா வாழ்க்கையில?
எவ்வளவு தவறுகள் நடக்கிறது நிக்காஹிலையும் தலாக்கிலையும் ஹுலாலையும், அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி நடக்கிறோம், மதிக்கல. அல்லாஹ் ஒரு சாட்டையை வச்சிருக்கிறான். இந்த சாட்டையை கொண்டாவது திருந்துவீங்களா, மார்க்கத்தின்படி வருவீர்களா என்று அல்லாஹ் இந்த சாட்டையை வச்சிருக்கிறான். ஒருவேளை நாமெல்லாம் விரும்புகிற மாதிரி முழுமையான மாற்றம் நடந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஆளுகளை கையில் பிடிக்கவே முடியாது, ஆட்டம் தாங்கவே முடியாது. பார்த்தீங்களா? ரப்புக்கு தெரியும் எப்போ எதை செய்யணுங்கிறது அவனுக்கு தெரியும். இப்படி இருக்கிறது நல்லது, இப்போ அவருக்கும் நல்லது நமக்கும் நல்லது. அல்லாஹ் அப்படிதான் செஞ்சிருக்கிறான். சரி பாதியாக வச்சிருக்கிறான். அவங்களும் ஆட முடியாது, அப்படி முடிவு வச்சுட்டான். நம்மெல்லாம் கெஞ்சினதுக்கு, நம்மெல்லாம் இறஞ்சினதுக்கு கொஞ்சம் அவனுக்கும் அல்லாஹ் பாதி தான், ரொம்ப ஆட முடியாது. ஒரேடியா நம்ம விரும்பும் நடத்தினா நம்ம ஆட்டம் தாங்க முடியாது. அல்லாஹ் பார்த்தான், இல்லை இல்லை இன்னும் நம்ம திருந்த வேண்டியது இருக்கு, கொஞ்சம் சாட்டையை முழுசா நீக்கிட்டா எப்படி? பாதி சாட்டை கடந்த 10 வருஷம் மொத்தமாக முழு சாட்டையே வச்சிருந்தான். இப்போ அல்லாஹ் சாட்டையை பாதி ஆக்கியிருக்கிறான். நீங்கள் அடுத்து ஒழுங்கா நடந்தால் இந்த பாதி சாட்டையும் கூடிய சீக்கிரம் வீழ்ந்துரும். அது நம்ம கையில் இருக்குது. இந்த பாதியும் வீழ்றதுங்கிறது நம்முடைய செயல்பாடுகள் இருக்குது. அப்ப சாட்டை இன்னும் நீக்கப்படலை, அல்லாஹ்வுடைய சாட்டை இருக்குது, பாதி இருக்குது. அந்த பாதியும் எப்ப வேணாலும் விழலாம், நாம சரியாக இருந்தா விழும். பருமையானவர்களே, அல்லாஹ் ரொம்ப நேர்மையானவன், ரொம்ப ரொம்ப நேர்மையானவன். மிக கரெக்டான தீர்ப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், சரியான தீர்ப்பு. ரெண்டு தரப்புமே பயந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கும். ஆஹா, இன்னும் இந்த அநியாயக்கார ஆட்சி போகல, இந்த பயம் உள்ளத்துல இருக்கணும். அவர்களும் கடந்த 10 வருஷங்கள் ஆடி ஆட்டம் ஆட முடியுமா? இல்லை, எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது, கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்போ இந்த அநியாயக்காரர்களுடைய விஷயத்துல அல்லாஹ் பூமியில நியதி அதுதான், நம்மளை திருத்துறதுக்கு அவனை வச்சிருக்கிறான். நம்ம திருந்திட்டோம்னு வைங்க, அவனை அழிச்சிருவான். அது ஹதீஸ் அப்படிதான் சொல்லுது. அவனை வச்சு உங்களை தண்டிப்பேன், நீங்கெல்லாம் திருந்திட்டீங்க, எந்த முமின், அடுத்து அவங்க தான் முடிஞ்சிரும். அவருடைய அழிவு என்பது எப்பன்னா நம்ம திருந்துற வரைக்கும். நம்ம எல்லாம் சரியாயிட்டோம், அல்லாஹ் நினைச்சது நடந்துருச்சுன்னு சொன்னா அவங்க கதையை அல்லாஹ் எப்படி முடிக்கணுமோ முடிச்சிருவான். அல்லாஹ்வுக்கு வந்து பெரிய படைகளை அனுப்பணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ரூதை அழிக்கிறதுக்கு என்ன அல்லாஹ் படையை அனுப்புனா ஒரு கொசு தான். அல்லாஹ்வுக்கு வந்து பெருசா ஒன்றும் தேவையில்லை. அபூஜஹல் பேசாத வீராப்பா இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் என்று சொன்னாங்க. ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒரு ஃபிரௌன், இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் அபூஜஹல். அந்த அபூஜஹலை 2 சின்ன பசங்க வீழ்த்தலையா பத்ர்ல? 2 சின்ன பிள்ளைங்க தான் வீழ்த்தினாங்க. அபூஜஹலை வீழ்த்துறதுக்கு பெரிய படை தேவைப்படலை. அல்லாஹ் அழிக்கணும்னு நினைச்சான்னு சொன்னா யாரை கொண்டு எப்படி வேண்டுமானாலும் அல்லாஹ் அழிப்பான். அல்லாஹ்வுடைய நியதி ஒன்று இருக்கிறது. எனவே முடிவுகளால் யாரும் சோர்வடையக்கூடாது, யாரும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாக்கள், நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய கையேந்தல்கள் அது முன்பை விட இன்னும் இன்னும் அதிகமாகணுமே தவிர நம்முடைய பிரார்த்தனைகளுடைய பலனையும் நாம் இந்த முடிவுகளில் பார்த்தோம். நம்பிக்கை இழக்காம இன்னும் எவ்வளவு உறுதியாக அல்லாட்ட நாம கேட்கிறோமோ அல்லாஹ் தஆலா அதையும் தரும்.